Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா one pot rice recipe சுரைக்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுரைக்காயை வந்து ஹாஃப் சுரைக்காய் எடுத்துக்கலாம். அதை நல்லா கட் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் வந்து நம்ம இடித்து போட்டுக்கலாம். தட்டி போட்டாலும் சரி, இல்லை மிக்சியில் பல்ஸில் இப்படி போட்டாலும் சரி. கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு இதை வந்து பல்ஸில் ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் தாளிச்சிக்கலாம். இந்த சுரக்காய் சாதம் வந்து அப்பளம் இல்லை தொக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் நெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போது நான் எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதில் கடுகு, உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். உளுந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தான் வந்து இந்த மாதிரி எந்த சாப்பாடாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அரிசி பருப்பு சாதம் இந்த மாதிரி எது செஞ்சாலும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி பாருங்கள். அது டேஸ்ட்டே நான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சுரக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து நல்லா வணங்கட்டும். நம்ம மிக்சியில் பல்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் என்னென்ன போட்டோம்னா வெங்காயம், பூண்டு, சீரகம் போட்டிருந்தோம். ஸோ அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு, ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பவுடர் இல்லை குழம்பு மிளகாய் தூள் அது இருந்ததுன்னா அது ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சுரக்காவை ஆட் பண்ணுறேன். இப்போது சுரக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து நம்ம வரமிளகா கூட ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகா இல்லை ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா அப்படியும் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் போடாமல் செய்யலாம். அதுவும் ஒரு விதமான டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படியும் செய்யலாம். எனக்கு கரெக்டாக தீந்துடுச்சு, அதனால் நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் வரமிளகா ஃப்ளேவரும் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். இப்போ நான் ஏற்கனவே வந்து இந்த தட்டைப்பயிரை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அது வந்து இங்கிலீஷில் கவு பீன்ஸுன்னு சொல்லுவாங்க, தெரியாதவங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன். அது வேக வச்சதையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே அது வெந்தாச்சு, அதனால் ஒரு is to two add பண்ணிக்கோங்க, இல்லைன்னா one is to three add பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். உங்கள் அரிசி எந்த மாதிரியோ, ரொம்ப குலைவாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் உதிரியாக வேணும்னா நீங்கள் டூ இல்லை டூ அண்ட் ஹாஃப் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப நேரம் அரிசி ஊறினனால இப்போ டூ அண்ட் ஹாஃப் தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மூணு விசில் விட்டு வேக வைக்கிறேன். இப்போ நம்மளோட சாதம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா. Gayu's Kongunadu Samayal. Thank you. Thanks for watching.